சங்கீதம் அறுபத்தி ஐந்து தேவனை சியோனில் உமக்காக துதியானது அமைந்தது காத்திருக்கிறது பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும் ஜபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் அக்கிரம விஷயங்கள் என்மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர் உம்முடைய பிரகாரங்களில் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்ந்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் உம்முடைய பரிஸ்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம் பூமியின் கடையாந்திரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர் வல்லமையை இடைக்கட்டி கொண்டு உம்முடைய பலத்தினால் பர்வதங்களை உறுதிப்படுத்தி சமுத்திரங்களின் மும்மூரத்தையும் அவைகளுடைய அலைகளின் ரச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர் கடையாந்தர இடங்களில் குடியிருக்கிறவர்களும் உம்முடைய அடையாளங்களை நிமித்தம் பயப்படுகிறார்கள் காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறீர் தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர் தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர் இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர் அதன் வரப்புகள் தனியத்தக்கதாய் அதன் படைச்சால்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மலைகளால் கரையை பண்ணி அதன் பயிரை ஆசிர்வதிக்கிறீர் வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர் உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது மனாந்தர தாவரங்களிலும் பொழிகிறது மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாயிருக்கிறது மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது அவைகள் கம்பீரித்து பாடுகிறது ஆமே